Hi, welcome to Filmy Spectrum. இன்னைக்கு வேல்ஸ் யூனிவர்சிட்டியோட ஓனர் அண்ட் ஃபிலிம் ப்ரொடியூசர் திரு ஐஸ்வரி கணேஷ் அவர்களோட மகளுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதில் திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவே கிராண்டாக நடந்த இந்த கல்யாணத்தில் ஜெயம் ரவி அவர்களும் கலந்துக்கிட்டாரு. இப்போ அதுதான் பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. ஜெயம் ரவியும் அவரோட மனைவியும் சமீப காலமாக பிரிஞ்சிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதுக்கு காரணமாக எல்லாரும் சொன்ன பேர் தான் கெனிஷா. இந்த கெனிஷான்றவங்க ஒரு பாப் சிங்கர். அந்த டைமில் கெனிஷா ஜஸ்ட் என்னோட ஃப்ரெண்டு தான், ஸோ அவங்க நேமே யாரும் இழுக்காதீங்க அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நடந்த மேரேஜில் கெனிஷாவை கூட்டிட்டு ஜோடியாக வந்தாருன்னே சொல்லலாம். இப்போ இதுதான் வைரல் ஆயிருக்கு. இதுக்கு ஜெயம் ரவி மனைவியான ஆர்த்தி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஒரு வருஷமா நான் ரொம்ப பொறுமையா இருந்துட்டேன். ஆனா இப்போ என் பசங்க அமைதியா வாழணும்னு தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். எனக்கு எதிராக சொன்ன எல்லா குற்றச்சாட்டையும் நான் அமைதியாக ஏற்றுக்கிட்டேன். உண்மை என்னன்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தும் நான் அமைதியாக தான் இருந்தேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சோஷியல் மீடியால எந்த பதிவு போட்டாலும் எல்லாரும் நம்பிடுறாங்க. ஆனா வாழ்க்கையோட உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியல. எங்களுக்கு இன்னும் டைவர்ஸ் கூட ஆகல. 18 வருஷமா என் கூட ரொம்ப அன்பா இருந்தவர் தான். என் கூட இருக்கும்போது இருந்த ஒழுக்கமும் பொறுப்பும் இப்ப அவர்கிட்ட இல்ல. அவரை நான் பிரிஞ்சிருக்கிற இந்த நேரத்துல என் மகன்கள் தான் எனக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்காங்க. நாங்க ஒன்னா வாழும்போது ஆசாசியா கட்டின வீட்டில் இருந்து இப்போ என்னையும் பசங்களையும் வெளியேத்த பாக்குறாங்க. அந்த வீட்டில் கூட எங்களால இருக்க முடியாம நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம். ஏதோ காசுக்காக தான் அவர் கூட நான் ஒட்டிக்கிட்டு இருந்த மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. என் பசங்களுக்கு இப்போ பாதுகாப்பு வேணும். இதெல்லாம் நினைச்சு என் பசங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவருக்கு கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாரு, நேர்ல பார்க்க போனாலும் மீட் பண்ண மாட்டேன்றாரு. இதெல்லாம் அவரோட மனைவியா நான் பேசல, ரெண்டு பசங்களோட அம்மாவா பேசுறேன். இப்போவும் இந்த விஷயத்தை பத்தி நான் பேசாம இருந்தா அது என் மகன்களை தான் பாதிக்கும். என்னதான் உங்க ரெண்டு பேரும் அப்பவே ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னாலும் இன்னைக்கு எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிடுச்சு. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இப்ப வரைக்கும் எங்களுக்கு விவாகரத்து ஆகல. ஸோ என்ன அவரோட முன்னாள் மனைவின்னு யாரும் சொல்லாதீங்க. இன்னைக்கு நடந்ததை பார்த்து நான் அழப்போறது கிடையாது. இந்த விஷயம் என்னை ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. இப்போ வரைக்கும் என்னோட பசங்களுக்கு அவர் தான் அப்பா. ஸோ அவங்களுக்காகவாச்சும் அவர் கண்டிப்பாக மாறணும் அப்படின்ற ஒரு பதிவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்த ஆர்த்தி இப்போ தான் இந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. இன்னுமே அவங்க பயோவில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ஆஃப் ஜெயம் ரவி அப்படின்னு தான் வச்சுருக்காங்க.
இதை பற்றி ரவி தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸுக்கு மறக்காமல் ஃபிலிமி ஸ்பெக்ட்ரமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.